ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் நலமுடன் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாய் இருக்குமானால் நீங்கள் மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லாருக்கும் கிடைக்கும்படிக்கு நீங்கள் ஒரு கருவியாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் 71ஆம் சங்கீதம் 1வது வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயாவுல வாசிக்கிறோம், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நானாதே, நீ லட்சை அடைவதில்லை. வெட்கப்பட்டு விடுவேனோ, தலை குனிந்து விடுவேனோ, அவமானப்பட்டு விடுவேனோ, இந்த சூழ்நிலை, இந்த மனிதர்கள், என் வாழ்க்கையில நடைபெற்று கொண்டிருக்கிறதான இந்த காரியங்கள், ஒருவேளை 4 பேருக்கு முன்னாடி நான் தலை குனிந்து விடுவேனோ என்று பயத்தோடு, ஒரு வேதனையோடு, ஒரு சந்தேகத்தோடு, ஒரு சஞ்சலத்தோடு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், பயப்படாத, நீ வெட்கப்படுவதில்லை, நான் உன்னை வெட்கப்படுத்த விட மாட்டேன், நான் உன்னுடைய ஆண்டவர், உன் வலக்கரம் பிடித்து உன்னை நடத்துவேன், புல்லுள்ள இடங்கள்ல உன்னை மேய்ப்பேன், அமர்ந்த தண்ணீர்களில் உன்னை கொண்டு போய் விடுவேன், உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான், உன் சத்துருக்களுக்கு நடுவுல நான் உனக்கு ஒரு பந்தியை ஏற்படுத்தி கொடுப்பேன், நீ என்னுடைய பிள்ளை, நான் உன்னை என்னுடைய உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறேன், அது எப்படி நான் உன்னைய வெட்கப்படுகிற சூழ்நிலைக்கு அனுமதிப்பேன்? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நீ வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. அவன் எப்படி ஜெபிக்கிறான் பாருங்க. கர்த்தாவே, நான் உங்களை நம்பி இருக்கிறப்பா, நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். 4வது 5வது வசனத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, நீரே என் நம்பிக்கையா இருக்கிறேன்னு சொல்றார். 8 9வது வசனத்துல ஸ்தோத்திரம், அவன் சொல்லும்போது சொல்லுகிறான், ஆண்டவரே, முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இருப்பீராக என்று அவன் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறான். 18வது வசனம் வாசித்து பாருங்க. ஸ்தோத்திரம், வரப்போகிற யாவருக்கும் உம்முடைய பராக்கிரமத்தை நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை நீர் கைவிடீராக என்று ஆண்டுடைய சமூகத்தில் அவன் ஜெபிக்கிறான். அவன் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். அவன் ஜெபித்ததை கர்த்தர் நிறைவேற்றினார். அவனுடைய உள்ள உணர்வுகளை, அவனுடைய இருதய வாஞ்சையை கர்த்தர் நிறைவேற்றினார். ஸ்தோத்திரம். எத்தனையோ சத்துருக்கள் அவனுக்கு பெருகி இருந்த பொழுதிலும் எல்லா சத்துருக்களின் நடுவிலும் ஒரு அமைதியான ஒரு மேன்மையான சூழ்நிலையை அவன் வாழ்க்கையில் உண்டாக்கி கொடுத்த கர்த்தர் உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாத, நீ வெட்கப்படுவதில்லை. சூழ்நிலை அப்படி இருக்கும், ஆனா நான் உன்னை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விட மாட்டேன். ஸ்தோத்திரம். பேதுரு ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் இல்லாமல் அவன் தேவனை நோக்கி பார்க்கும்போது, ஐயோ ஒண்ணுமே இல்லையே, கரைக்கு இப்படி நான் போனா 4 பேர் நீ என்ன கேட்பாங்க, ஒரு மீன் கூட உன்னால பிடிக்க முடியலையான்பாங்களே, 4 பேர் முன்னாடி எனக்கு அது ஒரு வெட்கமா மாறிடுமே. ஆண்டவர் பார்த்தாரு, பேதுரு நான் சொல்றத கேளு, உன் பிரயாசத்தை நீ கொஞ்சம் தள்ளி வை, வலது பக்கமா உன்னுடைய வலையை போட்ட பொழுது அவன் இதுவரைக்கும் பார்த்திராத பெரிய மீன்கள் அவன் வலையில் அகப்படும்படி கர்த்தர் உதவி செய்தார். நீங்கள் இதுவரை கண்டிராத ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும்படி கர்த்தர் செய்வார். நீங்க பயந்துகிட்டு இருப்பீங்கன்னா இந்த சூழ்நிலையில் கர்த்தர் நிச்சயம் உங்க கைப்பிடிச்சு சொல்றாரு, நீ வெட்கப்பட்டு போவதில்லை, நான் உன்னை அப்படி விட மாட்டேன். கர்த்தரை மாத்திரம் முழுவதும் சார்ந்திருங்க, நிச்சயம் பெரிய காரியங்களை நீங்கள் காண்பீர்கள். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தாவீதுடைய ஜெபம் எங்களுடைய ஜெபமாய் மாறட்டும். கர்த்தாவே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன். ஆண்டவரே, நான் வெட்கமடையாதபடி செய்யும். உம்முடைய பிள்ளைகள், உம்மை நம்பி இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் நீர் அனுகூலம் பண்ணும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு ஆச்சரியமான ஒரு ஆசீர்வாதத்தை, ஐஸ்வர்யத்தை, மேன்மையை உம்முடைய பிள்ளைகள் காண கர்த்தர் நீர் உதவி செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.